Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம் சார்பில் இந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய சங்க நிர்வாகி மௌலானா சம்சுதீன் காசிம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவிலிருந்து சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் ஹஜ் புனித பயணத்தை நிறைவேற்ற சவுதி அரேபியா சென்று வருகின்றனர். அவர்களில் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் பேர் ஹஜ் கமிட்டி மூலமாகவும், ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற ஹஜ் தனியார் நிறுவனங்கள் மூலமாகவும் சென்று வருகின்றனர். குறிப்பாக தனியார் ஹஜ் நிறுவனங்கள் மூலம் பயணம் செய்யும் ஹஜ் பயனாளர்கள் மே மற்றும் ஜூன் மாதம் சுமார் பத்து நாட்களுக்கு முன்பு வரை தங்களுடைய பயணத்தை பதிவு செய்து தங்கள் புனித பயணத்தை துவங்குவர். ஆனால் இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்றில் முதல் முறையாக இந்த ஆண்டு மத்திய அரசு ஹஜ் காலத்திற்கு சுமார் ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே அதாவது அடுத்த மாதம் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் தங்களுடைய ஹஜ் பயணப்பதிவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்றும் அதன் பிறகு பதிவு செய்பவர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்ள இயலாது என்று உத்தரவிட்டுள்ளனர். ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கு இந்த செய்தி தெரியாததால் இதுவரை ஹஜ் பயணத்தை பதிவு செய்வதில் கவனக்குறைவாக இருந்து வந்துள்ளனர். சவுதி அரேபியா மற்றும் இந்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள், தனியார் ஹஜ் சர்வீஸ் நிறுவனங்கள் பெயர் பட்டியல் இந்திய அரசின் சிறுபான்மை நலத்துறை அமைச்சகம் மற்றும் இந்திய ஹஜ் கமிட்டி ஆகியவை வலைத்தள பக்கங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. முறைகேடுகளையும் போலிகளையும் தவிர்ப்பதற்காக அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ் நிறுவனங்களிடம் மட்டுமே ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்கள் பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தமிழக அரசு இஸ்லாமியர்களுக்கு சென்னை நங்கநல்லூரில் ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டியதற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.